ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட கடைசி படமான ஜனநாயகம் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் பற்றி பேசலாம். தளபதியோட கடைசி படம் ஜனநாயகம் படம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஒன்பதாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட பார்த்தீங்கன்னா பிரபாஸோட படம் ரிலீஸ் ஆகுது இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இன்னும் என்னென்ன படம் வருது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஜனநாயகம் படத்துக்கு எதிராக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா தளபதியோட முதல் ஓப்பனிங் சாங் பார்த்தீங்கன்னா தளபதி கச்சேரி அப்படிங்கிற வரியிலிருந்து பாட்டு பாட்டு ஸ்டார்ட் ஆகுதான். அந்த பாட்டுக்கு வெறித்தனமாக டான்ஸ் ஆடிக்காங்களாம் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த டான்ஸு குழுக்களே பார்த்து மிரண்டு போயிட்டாங்களாம். எப்பயுமே அனிருத்து காம் தளபதி விஜய் காம்போ செம்மையாக இருக்கும். அதுவும் டான்ஸ் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் போட்டிருப்பாரு. அது ஜனநாயகத்தில் ஒர்க் அவுட் ஆகுமா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தல எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த எங்கள் வீட்டு பட படத்துலேருந்து நான் ஆணையிட்டால் சாங் அந்த படத்தை அந்த பாட்டு ஜனநாயக படத்தை ரீமிக்ஸ் பண்ணிக்காங்களாம். இப்போ அப்டேட் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனால் தளபதி விஜய் பார்த்து மாநாட்டில் அந்த சாங்ஸ் ஒரு வரி பாடி இருப்பார். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் ரசிகர்களை வெயிட் பண்ணிக்காங்க, பார்ப்போம்.